வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். யாரை பத்தி யாரு பேசுறது அப்படின்னு ஒரு ஒரு இது இது வேணாமா? மணி அவர்கள் வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே மணி அவர்களை பார்க்க அமெரிக்கால அழகி பட்டம் வென்ற நபர் வந்து ஒரு செலிபிரிட்டியே ஃப்ளைட்டை புக் பண்ணி கனடாக்கு வந்து போறாங்க. அவர் பண்ண ரீலுக்கு அதே மாதிரி டான்ஸ் வந்து பண்றாங்க. குடும்ப குடும்பமா மணி அவர்களை போய் பார்க்குது, கொண்டாடுது. ஸோ இப்படி மணி அவர்களுடைய குணம் பிக் பாஸ் 7 தமிழ்ல 24 மணி நேரம் அவரை பார்த்து அவருடைய அந்த நல்ல குணத்துக்கு ஒரு கூட்டம் வந்து கூடியிருக்கு. ஆனா இங்க மாயா வந்து ஒரு போஸ்டை போட்டா மாயா அப்புறம் மாயா செட் பண்ண சில கூட்டம், அவங்களுக்கு ஃபேன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை சார், சரிங்களா? ஓட்லேயே கடைசி தான் 5 தடவையுமே பிக் பாஸ் வரலாற்றுலேயே ஓட்டே இல்லாமல் சிபாரிசு மூலம் ஃபைனல் வரைக்கும் போன ஒரே ஒரு ஆளுன்னா மாயா தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மாயா ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ போட்டாலோ அதை லைக் பண்ணுறதுக்குன்னு செட் பண்ணி போட்டு தான் போடணும். இப்போ ஸ்கூலில் நம்ம படிக்கக்குள்ள நம்மளே ஒரு 10 ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி போட்டு லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது. என்னுடைய ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் அதை நினைச்சா இப்பயுமே ஒரு வெக்கக்கடா இருக்குடாப்பா அப்படின்ற மாதிரி அவனே அவன் ஃபோட்டோவை போட்டுட்டு அவனே சூப்பர் சூப்பர்னு போட்டு ஒரு 4-5 ஐடியில் வந்து போடுவான், சரிங்களா? ஏன்னா லைக் வராது. அதே நிலைமை தான் மாயாக்கு. அப்போ மணி இங்கே இருக்காரு, ஒரு கோபுரமாக இருக்காரு மக்கள் மத்தியில் மாயா. ஸோ அப்போ இவங்க வந்து மணி அவர்களை பற்றி பேசலாமா? சரி, ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இது ஒரு டோக்கில் போகுது, ஸோ ஒருக்கா பார்க்கணும். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்களுடைய படம், அது தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் சீரியலுக்குள்ளே போகிறாங்க. இதுதான் அர்ச்சனா மேமோட சீரியல். அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்க. இவங்க கூட தான் அர்ச்சனா மேமுக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி சில பல விடயங்கள் வந்து பரவி கொண்டிருக்கு. ஸோ அதற்கு வந்து பல பேர் கேட்டீங்க, ப்ரோ இதை பற்றி பேசுங்கன்னு. ஸோ பேசலாம். அடுத்தது குக்கு வித்து கோமாளி, அதில் வந்து மக்கள் வரவேற்கின்ற போட்டியாளர், மக்கள் வெறுக்கிற போட்டியாளர் யார் அப்படி என்பதையும் வந்து நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே மக்களே, பிக் பாஸுக்குள்ளே இருக்கக்குள்ள வெளியில் என்ன நடக்குது அப்படின்றது தெரியாது, எது ரைட்டு எது தப்புன்னு தெரியாது. ஒவ்வொருத்தர் மனநிலையுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மனுஷன் அப்படின்றவன் தப்பு பண்ணுறது சகஜம், சரியா? ஆனால் அது தப்பு அப்படின்னு யார் கூட இருக்கிறவங்களோ, நம்ம நலன் விரும்பிகளோ, கூட பிறந்தவங்களோ, நம்மளை பெற்றவங்களோ சொன்னதுக்கப்புறம் அது திருத்திக்கிறது தான். ஒருத்தங்க திருத்திக்கிட்டு ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க மேலே வெறுப்பு காட்டுறதுல அர்த்தமே இல்லை. மணி மாஸ்டர் அவர்கள் பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க, விஷ்ணு அவர்கள் கொடுத்தாங்க.
பட் அந்த அவங்களோட ஃப்ரீ டாஸ்கில் வந்து விஷ்ணு அவர்களுடைய சிஸ்டர்ஸ் வந்து சொன்னதுக்கப்புறம் அவருக்கு அப்பவே அவர் மாற தொடங்கிட்டாரு. மணி மாஸ்டர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்தோடனே இதான் நடந்திருக்கு அப்படின்னு அவர் இன்டர்வியூக்குள்ளேயே அவர் சொல்லிட்டாரு. பட் இங்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அக்ஷயா, விஜய் வர்மா, அனன்யா, ஓகே அனன்யா இல்லை, இப்போ இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா அண்ட் இது அக்ஷயா டூ. ஸோ இவங்க எல்லாமே வந்து நாங்கள் பண்ணது கரெக்டு அப்படின்னே இருக்காங்க. இன்னும் மக்களை வந்து வெறுப்பேற்றி கொண்டிருக்காங்க. சரிங்களா? பிரதீப் அண்ணா பண்ணாது பண்ணது பண்ணாரு அப்படின்றதே இருக்காங்க. அதனால தான் மக்களும் சரி நம்மளுமே சரி அவங்கள வந்து என்ன சொல்லலாம், நாட்டாம படத்தில் வர்ற மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம். சரிங்களா? அந்த நெகட்டிவிட்டி அவங்களுக்கு மாற போகிறது இல்லை. பட் இங்கே வந்து அவங்க மணி மாஸ்டரும் சரி விஷ்ணு அவர்களுமே சரி அதை புரிந்துக்கிட்டார்கள், அதை வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார்கள். சரிங்களா? சி மணி மாஸ்டர் அண்ட் விஷ்ணு அவர்களுடைய கம்பேர் பண்ணிக்குள்ள மாயாலாம் யாரு? யாரு மாயா, யாரு பூர்ணிமா, யார் நிக்ஷன்? ஸோ மணி அவர்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, விஷ்ணு அவர்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ அப்படிப்பட்டவர்களே வந்து ஓகே நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அக்செப்ட் பண்றாங்க. ஆனால் அந்த அக்செப்ட் பண்ணாம வந்து இன்னும் திமிரா சுத்துறதுக்கெல்லாம் இந்த புள்ளிங்க. ஸோ இந்த டிஃபரெண்ட் இதை நான் ஏன் சொல்றேன்னா, கொமெண்ட்ல வந்து சில பேர் வந்து கொமெண்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. அந்த கொமெண்ட் வந்து எனக்கு ஓகே, அதுக்கான பதில் இது. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள். ஃபர்ஸ்ட் மணி மாஸ்டர்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸ்ல இப்படி இருந்தாரு அப்படி இருந்தார் அப்படிங்கிற மாதிரி இந்த மாயாவோட செட் பண்ணப்பட்ட கூட்டம். சரிங்களா? மாயாக்கெல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் இல்லை. ஒருத்தன் வந்து 5 நிமிஷம் மெனக்கெட்டு மாயாவுக்காக வீடியோ எடிட்டிங்கோ இல்லை கொமெண்டோ இல்லை இன்னொருத்தவங்களுக்கோட ஃபைட்டுக்கோ போக மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அம்மா அங்கே எதுவுமே பண்ணல. சரியா? கழுவி ஊத்துறதுக்கு மெனக்கணுவானே தவிர இவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ண ஒருத்தனமே நிற்க மாட்டான். அதுக்கு காசை கொடுத்து செட் பண்ணணும், இல்லாட்டா இவங்களே ஃபேக் ஐடியில் வரணும். இதுதான் அங்கே ஒரு புது படமும் கிடைக்கல, புது வாய்ப்புகளும் கிடைக்கல. சரியா? பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. நாட்டை விட்டு ஓடினது, அதுக்கப்புறம் முகமுடியை போட்டுட்டு சுற்றுனது, ஒரு 10 தெரிஞ்சவங்களுக்கு கொண்டது ஃபேன்ஸை மீட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு நாடகம் நடத்தினது, அவ்வளவுதான். உண்மையாக எதுவுமே இல்லை. அப்போ இவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி ட்ரெண்டிங்கில் இருக்காரு. அப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற நபரோட சேர்த்து வச்சு பேசினா ஓகே நம்மளும் தெரிவோம்ன்றதுக்காக ஒரு 10-11 ஃபேக் ஐடி அது வந்து மணி அவர்களை கலாய்க்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி கொண்டிருக்கு. மணி அவர்களை உலகமே கொண்டாடுது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சக போட்டியாளர், தனக்கு போட்டியாக இருக்கிற ஒரு நபர் அர்ச்சனா அவர்கள் ஈவன் டொஃப் ஃபைக்குள்ள அப்போ ஃபினாலே வீக்கில் இந்த கானா பாலா இந்த புள்ளி கேங்கோட சேர்த்து அர்ச்சனா அவர்களை வந்து புல்லிங் பண்ணக்குள்ள மணி அவர்கள் அந்த இடத்த விட்டு எழுந்துக்கிட்டு போவாங்க. நான் வந்து ஒருத்தருடைய டேலண்டை வந்து அவமானப்படுத்துவதை அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு நின்னார். இதுதான் மணி அவர்கள். மணி அவர்களால தான் ரவீனா அவர்களுக்கு வர இருந்த 80% நெகட்டிவிட்டி இல்லாமல் போச்சு. ஒரு பொண்ணுக்கு ஒரு பாதுகாவலராக இருந்தார். சரியா? அதே நேரத்தில் எதிரியா இருந்தா கூட, முதுகுல குத்துற நபர்களா இருந்தா கூட, மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய திறமையை, தொழிலை பல பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அதை நம்ம பிக் பாஸ்லேயே பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அப்படி வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் மணி அவர்கள். மாயான்னா யார் அப்படின்னா இந்த நிக்ஷன் அப்படின்னு ஒரு ஆள். சரியா? இன்னும் 2-3 நாளில் நிக்ஷன் யாருன்னு கேட்பாங்க. ஓகே, ஸோ நிக்ஷன் அப்படின்னு ஒரு ஆள் மாஸ்க்கு வேணும் அப்படின்னு கேட்க மாயா என்னத்தை காமிச்சாங்க அப்படின்றதே தெரியும். இதுதான் மாயா. இதுக்கு மேலே நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? மணி கோபுரம், கோபுரம், அந்த கோபுரத்தோட மாயா கிட்ட கூட நிற்க முடியாது. மணி இங்கன்னா மாயா இங்கே தான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஃபேக் ஐடியில் வந்து கதறதுகளை பற்றி நம்ம கண்டுக்க கூடாது. ஸோ மணி அவர்களுடைய ரேஞ்ச் வேற. மணி ஸ்டைலில் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஒரு இன்டர்வியூவில் மணி மாஸ்டர் சொல்லுவாங்கல்ல, மாயான்னா யார் அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை போட்டுட்டு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களுமே சொல்லுவாங்க மாயாவோட பேரை. அப்போ மணி அவர்களும் சொல்லுவார், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இது ஒரு அப்டேட் மக்களே. அடுத்தது வந்து மணி அவர்கள் வந்து டொரண்டோ கனடாலேருந்து இங்கே பெங்களூர் வரப்போகிறாங்க, வந்து கொண்டிருக்காங்க. I think நாளைக்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்ததுக்கப்புறம் அவருடைய படம் அப்புறம் ஆல்பங்களோட அப்டேட் பேக் டு பேக் தொடர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி தான் தகவல். ஸோ அவருடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மேபி மணி மாஸ்டர் அவர்களுக்கு வந்து கிரிக்கெட்டில் ரொம்ப ஆர்வம், ஒரு வேளை கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு படமாக இருக்கலாம். சரிங்களா? சூப்பராக இருக்கும், வெயிட்டிங். இது மணி மாஸ்டர் அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் விடயம் என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப் குரூப்பு அப்புறம் ஃபேஸ்புக் குரூப்பு பேரெல்லாம் சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ண வேணாம். அதில் வந்து ஒரு சீரியலோட பேரை போட்டுட்டு அதில் அர்ச்சனா மேம் அவர்கள் போகிறாங்க அப்படின்னு. அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இந்த Bigg Boss 7 Tamil title win பண்ணதுக்கப்புறம் விஜய் டிவிலேயே ஒரு 5 ஷோக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து விஜய் டிவியில் தான் இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று. அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து சினிமா வேணாம், சீரியல் வேணாம், கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொன்று. அடுத்தது வந்து பழைய பழைய புராணம் ஒன்று, குக் வித் கோமாளியில் அர்ச்சனா அவர்கள் அவங்களோட என்ட்ரி அப்படின்ற மாதிரி. அப்போ பல பேர் கேட்டீங்க, ப்ரோ கல்யாணம் பண்ண போகிறாங்களா, ப்ரோ சீரியலுக்குள்ளே போகிறாங்களான்னு. அப்படியெல்லாம் இல்லை. ஸோ அவங்க சீரியலுக்குள்ளே மறுபடியும் எனக்கு தெரிஞ்சு போக மாட்டாங்க. இப்போதைக்கு புதுசாக எந்த சீரியலும் அவங்க சைனும் பண்ணல, எந்த டோக்குமே வந்து இல்லை நான் விசாரித்த வரைக்கும்.
கல்யாணத்தை பற்றி அவங்க அர்ச்சனா மேமோட ஏம் வந்து ஹீரோயின் ஆகணும் என்றதுதான். ஸோ அப்போ அதுக்காகத்தான் அவங்க முழு மூச்சாக ஒர்க் பண்ணுவாங்களே தவிர இதுக்குள்ளே போக மாட்டாங்க அப்படின்னு நான் என்னோட கெஸ்ஸிங்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாமே வதந்திகள்லாம் நம்ப வேணாம், ஃப்ரீயாக விடுங்க. ஸோ இது அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பான விடயம். ரொம்ப ஆவலாக அர்ச்சனா மேம் அவர்களுடைய படமோ ஆல்பமோ அது சம்பந்தமான ஒரு அப்டேட்டை நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ஏன்னா அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் பல பேர் வந்து ப்ரோ அர்ச்சனா மேமை பற்றி பேசுங்க பேசுங்க அப்படின்னுக்குள்ள இவங்க வந்து ஒரு விடயம் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை கொண்டாட நம்ம ரெடியாக இருக்கோம், சரிங்களா? மக்கள் எதிர்பார்க்கும் அர்ச்சனா மேம் அவர்கள், மேம்ன்றது சில பேர் கொமெண்ட், ஒருத்தர் கொமெண்ட் போட்டாரு, மேம் அப்படின்னு ஏன் சொல்றீங்க, ரசிகர்களுக்கு இடையில இருக்கிற அன்பை வந்து பிரிக்குவீங்க அப்படின்னு. மேம்ன்றது கொடுக்கிற ரெஸ்பெக்ட், அது வளர்த்த விதம். என்னை பெற்றவர்கள் என்னை இப்படித்தான் வளர்த்துருக்காங்க, சரிங்களா? நான் வளர்ந்த விதம் அது வளர்ப்பு சரியா இருப்பவர்களுக்கு தெரியும், மீதி நபர்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் ரசிகர்கள் எதிர்பார்ப்பது புள்ளி கேங்கை ஓட விட்டாங்க பாருங்க பிக் பாஸ்ல, அந்த அர்ச்சனா மேம், அந்த கெத்தான அர்ச்சனா மேம. So hopefully she will continue that. அவங்கள அப்டேட்டை அவளாக எதிர்பார்க்குறோம், சரிங்களா? ஓகே, அடுத்தது குக்கு வித்து கோமாளியில மக்கள் வரவேற்கின்ற நபர், மக்கள் வெறுக்கிற நபர் பிரியங்கா அவர்கள். கண்டிப்பாக ரூமர் ஒன்று போகுது, பிரியங்கா அவர்கள் குக்கு வித்து கோமாளியில என்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக பிரியங்கா மேம் அவர்களே சொல்லியிருப்பாங்க, குக்கு வித் கோமாளியில பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது என்னுடைய ஒரு பட்ஜெட் லிஸ்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்கள மக்கள் வரவேற்கிறாங்க, அவங்களுக்காக அவளாக காத்து கொண்டிருக்காங்க. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வெறுக்கிற நபர் அப்படின்னா ஒரு இது ஒன்று போய் கொண்டிருக்கு, பூர்ணிமா அப்படின்னு. பிக் பாஸ்லேயே மிக மிக எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே மிக அதிகமாக வெறுக்கப்பட்ட நபர்கள் 3 பேர். ஒன்று மாயா, இன்னொன்று பூர்ணிமா, நிக்ஷன். ஸோ இப்படிப்பட்ட நபர் மக்கள் விரும்புகிற குக் வித் கோமாளியில வேண்டாம் அப்படி என்பதுதான் மக்களோட இது. சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம். குக் வித் கோமாளியில் எந்த ஷோல போனாலும் பூர்ணிமா நெகட்டிவிட்டி மாற போறதில்லை, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.